அடுத்ததாக we round up.
அரசு அதிகாரிகள் 5 நாட்களுக்கு மேல் முன்னறிவிப்பின்றி சேவைக்கு சமூகமளிக்கவில்லை என்றால் அந்த 5 நாட்களுக்கு பிறகு முதல் 5 நாட்களுக்குள் சேவையை விட்டு வெளியேறுவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என பொது சேவைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அரசாங்க உத்தியோகத்தர்கள் அறிவிக்காமல் சேவைக்கு சமூகமளிக்காத காரணத்தினால் சில சந்தர்ப்பங்களில் சேவையில் இருந்து விலகுவதாக அறிவித்தல் வழங்குவதற்கு ஒரு வருடத்திற்கு மேலான காலம் எடுப்பது கண்காணிக்கப்பட்டுள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் பொதுச்சேவை ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது. இம்முறை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் நாளை நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் குறித்த பரீட்சை தொடர்பான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாளை அச்சடித்து விநியோகிப்பது தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார்.
සැප්තැම්බර් 11 වෙනිදා මධ්‍යම රාත්‍රී 12ට ඒ සියලුම උපදෙස් අපේක්ෂකයන් සඳහා උපකාරක පන්ති සංවිධානය කිරීම, මේ පන්ති මෙහෙයවීම, දේශන සම්මන්ත්‍රණ වැඩමුළු පැවැත්වීම, මේ විභාගය ඉලක්ක කරගෙන යම් යම් ප්‍රශ්න පත්‍ර මුද්‍රණය කර බෙදා හැරීම සම්පූර්ණයෙන්ම තහනම් වෙනවා.
பரீட்சை வினாத்தாள்களுக்கான வினாக்களை வழங்குவதாகவோ அல்லது அதற்கு சமமான வினாக்கள் வழங்கப்படும் என சுவரொட்டிகள், பதாதைகள், கையேடுகள், மின்னணு, அச்சிடப்பட்ட அல்லது சமூக ஊடகங்களில் வெளியிடுவது முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு நபரோ நிறுவனமோ அல்லது தரப்பினரோ இந்த உத்தரவை மீறினால் அருகில் உள்ள போலீஸ் நிலையம், போலீஸ் தலைமையகம் அல்லது பரீட்சை திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் என அவர் தெரிவித்தார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் மில்கோ பால்மாவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 400 கிராம் பால்மா பொதி ஒன்றின் விலை 75 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 1050 ரூபாவாகும். இதேவேளை 1 கிலோகிராம் பால்மா பொதி ஒன்றின் விலை 190 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 2585 ரூபாவாகும்.
இரண்டு பொறியியலாளர்கள் பயணித்த கேப் வண்டி ஒன்று இன்று காலை தெற்கு அதிவேக வீதியின் கொட்டாவை பகுதியில் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. தீயினால் கெப் வாகனம் தீக்கிரையாகி உள்ளதாக அதுருகிரிய அதிவேக வீதி கட்டுப்பாட்டு மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் கெப் வண்டியில் பயணித்தவர்களுக்கு காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.